MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நடிகர் சந்தானம் நடிக்கும் இங்க நான்தான் கிங்கு படத்தின் புதிய அப்டேட் பற்றி பார்க்கலாம். சந்தானம் நடிப்பில் சமீபத்தில் வெளியான வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இதைத் தொடர்ந்து அடுத்ததாக இயக்குனர் ஆனந்த் நாராயண் இயக்கத்தில் சந்தானம் நடித்து வருகிறார். இந்த படத்துக்கு இங்க நான் தான் கிங்கு என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த படத்தை கோபுரம் பிலிம்ஸ் நிறுவனத்தின் சார்பில் அன்பு செழியன் மற்றும் சுஸ்மிதா அன்பு செழியன் இருவரும் இணைந்து தயாரிக்கின்றனர். இந்த படத்துக்கு டி இமான் இசையமைக்கிறார். சமீபத்தில் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி கவனம் பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் இந்த படத்தின் புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி இந்த படத்தின் முதல் பாடலான மாயோடே என்ற பாடல் வெளியாகி இருக்கிறது. நேயர்களே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.